நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம குழந்தைவேலண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் நடக்கிற சந்தை, திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்றுகிற சந்தை இது.
ஏன்னா உடம்பு சரி.
அதுபோக ஜமுனாபாரி குட்டி ஒன்று வச்சிருப்பாராட்டிருக்கு, அது என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே அதையும் கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை விலை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
சுமாராக தான் போதுங்க, ஒன்றும் ஸ்பீடில் அளவா.
எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
குட்டி ஒரு பத்து பன்னெண்டு குட்டி கொண்டு வந்துங்க.
பன்னெண்டு குட்டி இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
Welcome to Tamil Singam channel.
First அந்த பெரிய குட்டி பார்த்துடலாங்க.
இந்தாங்க.
எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்க?
ஸ்டார்டிங்கில் எனக்கு பெண் குட்டி ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு. இது என்ன ரேத்துல?
யமுனா பாருங்க, யமுனா பாரி கிராஸ்
ஜமுனாபாரி கிராஸ். கிடாயே பரவாயில்லைங்களா?
பிறவைங்க. கடா கொடுத்துட்டோம்.
கிடா கொடுத்தாச்சு. இது என்ன ரேட் வருதுங்க?
இது அஞ்சு ஐநூறு சொல்லுதுங்க.
அஞ்சு ஐநூறு. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஐநூறுரூவா கம்மியாக கொடுத்துடலாங்க.
எத்தனை நாளான குட்டிங்க அது?
இருக்குண்ணா, ரெண்டு மாதம் இருக்குங்க.
ரெண்டு மாசமான குட்டி. மேய்ச்சல் தரங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் பால் குடிக்குங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பால் குடிக்கும். அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆ கொடுத்துடலாங்க.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்த குட்டி பார்த்துக்கலாம்.
துறந்தர சொல்லாம்ல.
இது என்ன ரேட்னா வருது?
இது பதினேழு சொல்லுதுங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம். இதே கம்மி ரேட்டுங்க, அவ்வளோதான்.
ஆயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம். கிடாய்ங்களா பரவாயில்லையா?
பிறவைங்க, பிறவை
சரி ஓகே, நான் அடுத்து
கடா குட்டிங்க. கடாய் கொடி
பெரிய சைஸ் குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
கொடி கொடியாடு.
கொடியாடு.
ம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
என்ன விலை வருங்க? நாலு ஐநூறு. என்ன விலையா முடிக்கலாண்ணா?
இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க.
இரநூறுவா கம்மி. எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு?
இரநூறு. என்னங்கண்ணா குட்டி இருக்குங்க, ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கு.
எத்தனை நாள் ஆன குட்டி? இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு. பாருங்க பாருங்க பாருங்க, குட்டி பாருங்க.
சரி ஓகே.
அதே ரேட்டு தான், அதே குட்டி. அது கொடி, அது கொடி தான், இதுவும் கொடி தான். இது நாலரை தான் சொல்லுது. நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
நாலு ஐநூறு. இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இதா ரெண்டும் ஒரே வயசா இருக்குங்க, ஒரே வயசா இருக்கு. பாருங்க, எது வேணும் பாருங்க.
ரெண்டுக்கும் சேர்த்து சொல்லுங்க.
கேளுங்கண்ணா, எவ்வளவு வேணாலும் கேட்கல, கேளுங்க. குட்டி தெளிவா இருக்கு, கேளுங்க. கொடி தானுங்கண்ணா, ஒரிஜினல் கொடி தான் அது, கொடி தான்.
என்ன
அழகு மூணு கலர்.
மூணு கலர் குட்டி. தலைச்சேரிங்களா வெள்ளாடா?
கடாய் கடா குட்டிங்க, வெள்ளாடு கடாய், தாறுமாறான கலர்.
இது என்ன விலை வருங்க?
இது மூணு ஐநூறுங்க.
கடா குட்டி
மேவு கிடைக்குங்கண்ணா, பால் கொஞ்சம் காட்டணும்.
ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாங்க?
அண்ணா இரநூறுவா வரது இல்லைங்கண்ணா, நூறு இரநூறு தான் குறைக்க முடியுங்க. அளவாக தான் சொல்லுது வேலை. குட்டி தெளிவாக இருக்கு. இதுவும் கொடி தானுங்க.
என்ன ரேட் வருதுங்க?
இது மூன்றரை தாங்க.
மூணு ஐநூறு.
இரநூறுவா குறைச்சலாம்.
கடா குட்டி.
ஆமாங்கண்ணா. எவ்வளோ தரீங்கண்ணா கேளுங்கண்ணா. வேணாலும் கேட்கல, கட்டுப்படியானா கொடுத்துருவோம்.
இந்த குட்டினா
இது தலைச்சேரிண்ணா, ஒரிஜினல் தலைச்சேரி.
சரி, கிடா குட்டி.
அண்ணா ஒன்று தான் கிடைக்குங்கண்ணா.
இது என்ன விலைண்ணா வரும்?
இது மூணு ஐநூறுண்ணா.
மூணு ஐநூறு தான். எத்தனை நாள்
தெளிவாக இருக்குங்க. இது ஒரு பத்து நாள் இருக்குங்க. தெளிவான ஒரு தொப்புல விழுகாம இருக்கு பாருங்க.
தொப்புள் கொடியே ஒன்றும் உழுகல.
ஆமாம், குட்டி போடும்போதே பெருசாக தான் இருக்கு.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து அப்படியே ரெண்டு ரெண்டா பிடிச்சிருங்க ஜோடி. சேலம் கருப்பு ஆண் ஒன்று பெண் ஒன்று ஜோடி குட்டி.
ஒரு ஆண் ஒன்று பெண்ணு ஒன்று.
என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாங்க, அது அஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
ஐயாயிரம்.
ஆமாங்க,
எத்தனை நாள் ஆன குட்டி இருக்குண்ணா?
இதெல்லாம் பத்து நாள் இருக்குங்க.
பத்து நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா முடியல?
ஐநூறுரூவா தனியாக கொடுத்துடலாங்க. நாலரைனா கொடுத்துடலாம்.
நாலு ஐநூறுனா ரெண்டு சேர்ந்து முடிக்கலாம்.
ஆமாங்க, ஒரு கடாய் ஒரு கடாய் ஒரு பெண்ணு.
கடாயும் ஒரு
அண்ணா அதுக்கெல்லாம் பத்தாதுங்கண்ணா, மேலே கேளுங்க. கொடுத்துரு கொடுத்துருங்க. அண்ணு வருஷம் ரமேஷ் அதை எழுப்பிவிடு. கருப்பு
சேலம் கருப்பு தான். இது என்ன ரேட்னா வரும்?
ஆயிரத்தி எழுநூறுவா.
ஆயிரத்தி எழுநூறு.
பெண்ணு பெண் குட்டி.
பதினாலு என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
அதான் அந்த இரநூறுவாய்க்கு குறைச்சி கொடுத்துலாங்க.
ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இருக்குமா?
அவ்வளோதான் இருக்குங்க. ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்குங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து
கன்னி கடாய்
கடா குட்டி. இது என்ன விலை வருங்க?
இது மூணு ரூபா சொல்லுதுங்க.
மூவாயிரம். ஃபைனல்
ஃபைனலாக இரநூறுவாயுமே கொடுத்துலாங்க.
முந்நூறு கம்மி பண்ணலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
கடாய்ங்க எல்லாம் கிராஸ்.
என்ன ரேட்டு வருங்க?
இது மூணு ரூபா சொல்லுதுங்க.
கடா குட்டி.
ஆமாங்க, இது பதினஞ்சு நாள் இருக்குங்க.
எத்தனை நாள் ஆன குட்டின்னு வரும்?
பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ள.
பதினஞ்சு நாள் ஆன குட்டி.
அதை எடுங்க. இது
சத்த குட்டி. ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ரெண்டும் கடாய்ங்க.
இது கடா குட்டி, ஒரு ஆட்டு குட்டி. என்ன ரேட்னா வருது?
ஆமாம், அஞ்சரையே கொடுத்துலாங்க.
அஞ்சு ஐநூறுனா முடிக்கலாம்.
ஆ
சரி ஓகேண்ணா. அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆ கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்பர் டபுள் ஒம்பதுங்க நாற்பது டபுள் ஒம்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டுங்க.
ஊர் வந்து திருப்பூர் அனுப்புகிறோம்.
அனுப்புகிற வேலை.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
சந்தை இன்னைக்கு குன்னத்தூருக்கு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை சத்தியமங்கலங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளோடு. ஆமாம், புதன்கிழமை மணிக்கு கலந்து படிங்க. வியாழக்கிழமை புளியம்பட்டிங்க. வெள்ளிக்கிழமை மணிக்கு புதுச்சந்தை. சனிக்கிழமை மணிக்கு அன்னூருங்க. ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறை.
சரி ஓகே. இந்த மாதிரி சந்தைகளுக்கு வந்தாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கலாம் வாங்கலாம், சந்தையில் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து தரமான குட்டிகளை கொடுங்க.
நன்றி நன்றி. கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆ சரிங்க.
அப்படியே இருங்க சார். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.